தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
இந்தியாவின் அடுத்த பிரதமராவதற்கு modi, ராகுல் இருவரில் யார் சிறந்த சாய்ஸ் என்று இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் ராகுலின் கிராஃப் எகிரியுள்ளது. அதே நேரம் மோடியின் கிராஃப் சரிந்துள்ளது பலரை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இந்தியா டுடே செய்தி நிறுவனமும் சி ஓட்டர்ஸ் நிறுவனமும் இணைந்து மூட் ஆஃப் the nation என்ற பிரம்மாண்ட கருத்து கணிப்பை ஜூலை 15ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடத்தியுள்ளனர். அதில் ஆகஸ்ட் 2024இல் மக்களின் மனநிலை எப்படியுள்ளது, இன்று மக்களவை தேர்தல் நடந்திருந்தால் முடிவுகள் எப்படி இருந்திருக்கும் என்ற வகையில் 40,000த்திற்கும் அதிகமான வாக்காளர்களிடமிருந்து கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஒருவேளை இன்று தேர்தல் நடந்திருந்தால் Congress கட்சி 100 தொகுதிகளை கடந்திருக்கும் என்று மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்பில் முடிவுகள் வெளிவந்துள்ளது. 2019இல் வெறும் 52 மக்களவை தொகுதிகளை மட்டுமே வென்ற Congress 2024 தேர்தலில் 99 தொகுதிகளில் வெற்றி பெற்று மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தையும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றுள்ளது. இந்த சூழலில் ஒருவேளை தேர்தல் தற்போது நடந்திருந்தால் Congress கட்சி 106 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் அண்மையில் நடந்து முடிந்த தேர்தலில் 240 தொகுதிகளை கைப்பற்றிய பாஜக ஒருவேளை தேர்தல் இன்று நடந்திருந்தால் 244 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. மேலும் இந்தியாவின் அடுத்த பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட modi, rahul gandhi ஆகிய இருவரில் யார் சிறந்த சாய்ஸ் என்ற கேள்வி வாக்காளர்கள் மத்தியில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு 49% பேர் narendra modi தான் அடுத்த தலைவராக வருவதற்கு சிறந்த சாய்ஸ் என்று தேர்ந்தெடுத்துள்ளனர். அதே நேரம் 22.4% பேர் rahul gandhiயே அடுத்த பிரதமராக வருவதற்கு சிறந்த சாய்ஸ் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் இந்தியா டுடே மேற்கொண்ட மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்புடன் இதை ஒப்பிட்டு பார்த்தால் 6% மோடியின் கிராஃப் சரிந்துள்ளது. அதே நேரம் 8% rahul gandhiயின் கிராஃப் உயர்ந்துள்ளதை பார்க்க முடிகிறது. இந்நிலையில் மோடியின் 3.0 ஆட்சியில் பெரும்பான்மை கிடைக்காததால் கூட்டணி கட்சிகளின் தயவோடு பாஜக ஆட்சி செய்து வரும் நிலையில் மெல்ல மெல்ல Congressின் கை ஓங்கி வருவதையும், குறிப்பாக rahul gandhiயின் அசுர வளர்ச்சியும் பாஜகவை ஆட்டம் காண வைக்க தொடங்கியுள்ளது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.